என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா சென்னை மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். எம்ஜிஆரோட ஸ்டாச்சு பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆச்சு. சரி போய் உள்ளே போய் பார்க்கலாமே. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கிறோம். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மழை ஸ்டார்ட் ஆகிருக்குது இப்போ தான். ஆனால் நல்ல கூட்டம் பீச்சில். நியூ இயருக்குலாம் எதுவுமே கிடையாது. 2 நாள் வந்து தடைன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கே வந்துட்டாங்களான்னு தெரியல. சரியான கூட்டம். மழை தூறல் நல்லா போட்டுன்னு இருக்குது. காட்டுறேன் பாருங்க, அது பாருங்க எவ்வளோ க்ரௌடு பாருங்க பேக் சைடில். ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸுங்களோட மெரினா பீச் வந்திருக்கோம். அதுவும் பாருங்க ஃபுல்லாக க்ரௌடு இருக்குது. மழை நல்லா ஸ்பீடாக பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அப்போ கூட க்ரௌடு வெளியில் வர மாதிரி தெரியல. நிறைய பேர் கடையில் தான் இருக்கிறாங்க. இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இன்னைக்கு 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சின்ன வயசில் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கேன் தெரியுமா இந்த இடத்துல. எங்கள் அம்மா கிட்ட அழுவேன் நான், அம்மா பீச்சுக்கு கூட்டின்னு போமான்னு சொல்லிட்டு. மாதத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு 4-5 வாட்டியாவது நான் பீச்சுக்கு வருவேன் சின்ன வயசில். அப்போல்லாம் ஈவினிங் டைமில் கரெக்டாக ஒரு 3 மணி 2 மணி போல் நாங்கள் பீச்சுக்கு வந்துடுவோம். வந்தால் அந்த ரக்கையில் அந்த பேப்பரில் செஞ்ச ஃபேன் இருக்கும் ஃபஸ்ட்டுலாம். அந்த ஃபேன் எங்கே பார்த்தாலும் சுற்றினே இருக்கும். எல்லாரும் அந்த காற்றுல கட்டின அந்த ஃபேன் சுற்றும். அதெல்லாம் வாங்குறது சின்ன வயசில் ஒரு ஆசை. இப்போ அந்த ஃபேன்லாம் மோஸ்ட்லி விற்கிறது இல்லை. திருவிழா சைடில் அந்த மாதிரி எங்கன்னா விற்கிறாங்க. ஆனால் இப்போ கண்ணில் நான் வந்த வரைக்கும் இது வரைக்கும் என் கண்ணில் எதுவுமே படவே இல்லை. அது இருந்தால் இன்னும் ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் கழிச்சு என் பையனுக்கு வாங்கி கொடுப்பேன் நான். அவர் கேட்பார், அதுக்கப்புறம் நான் வாங்கி தரணும். நான் ஆசைப்பட்டது வாங்கி அன்றைக்கி யூஸ் பண்ணது போல் என் பிள்ளைக்கு நான் வாங்கி, என் மகனுக்கு நான் வாங்கி கொடுக்கணும். எனக்கு இப்போவே தெரியுது அவர் 5 மாதம் தான் ஆக போகுது. இப்போது வர 4ஆம் தேதி வந்தால் அடம் பிடிக்கிற குணம் ரொம்ப அதிகமாக இருக்குது அவருக்கு. எப்படியோ அவருக்கு நான் வாங்கி கொடுக்குற அளவுக்கு கடவுள் எனக்கு கொடுத்தாலே போதும், எனக்கு சந்தோஷம். எனக்கு என்னென்னலாம் கிடைச்சதோ அது எல்லாமே என் மகனுக்கும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். கடவுள் எனக்கு எந்த குறையும் வைக்காமல் எனக்கு கொடுத்தாருன்னா என் மகனை நான் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். பார்க்கலாம் யார் யார் கையில் என்னென்ன இருக்குதோ. நான் வேண்டுற கடவுள் எனக்கு கொடுப்பாருன்னு நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே இருக்குது. அதுவும் அதே மாதிரி என்னோடய தேவைகளெல்லாம் சந்திக்கிறார் கடவுள். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெறும் பீப்பிங்க தான் இருக்குது. அதோ வித்துன்னு போகிறாங்க பாருங்க, அந்த பீப்பி அந்த புல்லாங்குழல் மாதிரி இருக்குது, அதுதான் இருக்குது. அந்த காத்தாடி மாதிரி இருக்குமா, அது இல்லை.
அவ்வளோதான் வந்துட்டேன். இவங்களும் வந்துட்டாங்க பக்கத்தில். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குமா. இதுதான் எங்கள் ஊர் சென்னை.
சோளம் சாப்பிட்றியாடா? சரி, சோளம் வேணுமா? என்னன்னு தெரியல எனக்கு.
சூப்பராக இருக்கு. நல்ல மழை. அது பாருங்க மழை பேஞ்சுன்னு இருக்கு.
என்னடா இது?
வேற லெவலில் இருக்கு. ஆனால் கிளைமேட்டு. இப்போ நாங்கள் வந்ததுக்கே மெயின் காரணம் என்னன்னா எம்ஜிஆரோட சிலையும், அதுக்கப்புறம் கலைஞர் சிலை, அம்மா சிலை, அதுக்கப்புறம் அண்ணாது, இவங்க எல்லாமே அந்த நினைவிடத்தை பார்க்கலான்றதுக்காக தான் வந்திருக்கோம். இதுதான் தொழிலாளர்களுடைய நினைவு சின்னம்.
புளிங்க வந்துடலாமா?
இது யார் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா சீஃப் மினிஸ்டர் காமராஜர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. 1959 ஓப்பன் பண்ணியிருக்காங்க இதை, ஜனவரி மாதம். இந்த சிலையை ஓப்பன் பண்ணியிருக்குது. சென்னையை இது வரைக்கும் பார்க்காதவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம்.
எப்படி பேர்
அம்மாதும் எம்ஜிஆர்தும் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம் நினைவிடத்துக்கு. ரெட்டல லோகோ. இது வந்து அம்மா ஓப்பன் பண்ணுது. இந்த ஃப்ரண்ட்டு ரெட்டைல லோகோ இது.
2012ல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, 12ஆம் மாதம் 9ஆம் தேதி. என்னது என்ன ஊதுண்ணா பிபி ஊதுண்ணா.
நல்ல ஒரு யூடியூபர்.
ம், சொல்லு சொல்லு.
சப்போர்ட் பண்ணுங்க.
தலைவர்களோட நினைவிடத்தை பார்க்கலான்னு பார்த்தோம். 8 மணியோட டைமிங் க்ளோஸு, அதனால் பார்க்க முடியல சுத்தமாக. சரி ஓகே, அப்படியே பீச்சுக்கு அதாவது வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு பீச்சாண்ட வந்துட்டோம். சரியான கூலிங்கு, மழை வேறு பெஞ்சிருக்குது, செம்ம கூலிங்கு. மண்ணில் ஈஸியாக நடக்க முடியுது, மண் நல்லா நனைஞ்சிருக்குது. சே, பார்க்க முடியல, என்ன பண்ணுறது? அண்ணா.
இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு.
அண்ணா, எல்லாம் போடுவான் அவன். ஓகே, செம்ம என்ஜாய்மெண்ட் இது. ரொம்ப நாள் கழிச்சு வந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நல்ல கூலிங்கு, செம்ம ஜாலியாக இருக்கு. ஆனால் பசங்க இன்னும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் ஜாலியாக. க்ரௌடே காலியாகிடுச்சு மெரினா பீச்சில். டைம் கரெக்டாக 8:45 தான் ஆகுது. 8 மணி வரைக்கும் தான் இதை பதிவு வைக்கணும். இந்த பதிவு சொல்கிறேன். இன்னும் இந்த நினைவிடத்தை வந்து பார்வையிடணும்னா காலையில் ஒரு 9 மணி போல இருந்து ஈவினிங் வந்து 8 மணி வரைக்கும் தான், அதுக்கு மேலே கிடையாது. டைமிங் க்ளோஸ்டு. வந்து பார்க்குறது இருந்தால் அந்த 8 மணிக்குள்ளே, நைட்டு 8 மணிக்குள்ளே போய் பாருங்கள். எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. நாங்கள் காரை பார்க்கிங் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் கார் பார்க்கிங் பண்ணிட்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இடம் கிடைக்கல, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இன்று முதல் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அந்த ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏய், முன்னேற்றம் எங்க இருக்குங்க ஐயா? இங்க சொல்லுங்க. நாங்க
ஏய், இதுல ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
நாங்க ஆட்சிக்கு வந்தால்தான் முன்னேற்றம் இருக்கும் என்று மிகவும் ஆணித்தன்மையோட பதிவிட்டுகிறேன். கேட்கட்டும்.
கரெக்டாக டைம் 10 மணி ஆகுது. இப்போ 10 மணிக்கு வந்து எல்லா கடையும் ஓப்பனில் தான் இருக்குது மெரினா பீச்சில். பீச்சுக்கு மட்டும் டைமிங் க்ளோஸ் கிடையாது, எப்போ வேணாலும் வரலாம். இங்கே நைட்டு 12, 1 மணி வரைக்கும் போல, 12, 12:30 மணி வரைக்கும் டைம் அலோடு இங்கே சென்னையில் மெரினா பீச்சுக்கு. அதுக்கு மேலே போலீஸ் வந்துடும் உள்ள. எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்க. இந்த லென்த்துக்கு அதிகமாக இருக்கிற கடை வந்து மெரினா பீச்சில் தான் அதிகம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு கடை அப்படியே இருக்குது.
A to Z இங்கே எல்லா கடையும் இருக்குது. இங்கே ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருந்தால் லோ ப்ரைஸில் இந்த இடத்துல வந்து கம்மி. மெரினா பீச்சில் நிறைய கடை இருக்குது இங்கே. லேடிஸ்க்கு தான் பேகு, அந்த கம்பல், அந்த மாதிரி தான் நிறைய இருக்குது இங்கே கடை. பசங்களுக்கெல்லாம் கம்மி தான்.